மதி வந்து எனக்கு வெற்றி மூலமா தான் பழக்கம். ஆடுகளம் போஸ்ட் ப்ரொடக்ஷன் நினைக்கிறேன். அதுலேருந்து ஒரு 13-14 வருஷம் மதி எனக்கு பழக்கம். ஸோ I always ஒரு எப்படி சொல்றது, இந்த காலேஜ்லேருந்து வந்து ஒரு பிரைட் ஸ்டூடெண்ட் அப்படின்னு நம்ம நினைக்கிற மாதிரி எனக்கு வெற்றிகிட்ட வந்த ஒரு பிரைட்டான ஒரு எனர்ஜியா நான் மதியை பார்ப்பேன். அண்ட் அந்த ஒரு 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 ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துகிட்டே இருந்திருக்கு. So I'm very very happy to work with him again. And நான் லாஸ்ட்டாக தான் அந்த படத்துக்குள்ளே ஆட் ஆனேன். I think ஒரு 10 டேஸ் முன்னாடி தான் இந்த படம் வந்து கமிட் ஆனேன். அதுக்குள்ள 2 நாள்ல Music பண்ணணும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. goodbadugly படமே நான் 30 நாள்ல முடிச்சேன். அந்த மாதிரி 10 நாள் கொடுத்து முடிக்க சொன்னாங்க. So very happy to be associated again with Mathi. Of course Vetri வந்து எனக்கு என்னுடைய மூணாவது படம் வந்து வெற்றி ஃபர்ஸ்ட் ஃபிலிம். சொன்னாங்க ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு 20 வருஷ journey with each other and we grown with each other. So I'm very very happy to work with Vetri. Elred sir வந்து ரொம்ப ஸ்பெஷல். அவர் வந்து 2010ல அவரோட ஃபர்ஸ்ட் டைரக்ஷன் வந்து நான் Music பண்ணி கொடுத்தேன். இன்ன வரைக்கும் அந்த சாங்ஸ் வந்து ஒரு மெமரபிளா இருக்கு. அதனால ஒரு படத்துக்கு வந்து ஒரு சாங் வந்து டைம் தாண்டி நிற்கும். அந்த மாதிரி அவருக்கு சில சாங்ஸ் அந்த படத்துல அமைஞ்சது. So I'm very very happy to work with Kiran sir. சொன்ன மாதிரி 13 வருஷம் கழிச்சு ஞாபகம் வச்சிருக்கு கூப்பிட்டுருக்காரு. ஸோ கிரண் சார் கூட ஒர்க் பண்றது ரொம்ப ஹாப்பி. மயக்கம் என்ன வந்து நானும் கிரண் சார் சேர்ந்து ஒர்க் பண்ணோம், திருப்பி ஒர்க் பண்றோம். கதிர் வந்து எனக்கு எஸ்ஆர் கதிர் வந்து அவரு ட்ரையிங் பீரியட்ல இருக்கும்போது நான் ஃபர்ஸ்ட் படம் பண்ணும் போதுல இருந்து எனக்கு பழக்கம். ஸோ எனக்கு சுப்பிரமணியபுரம், தமிழ் எம்ஏ வந்து ரொம்ப பிடிக்கும் அவர் work. And first time I think நாங்கள் சேர்ந்து வேலை செய்கிறோம். So I'm very very excited. Soori sir, actually நாங்கள் பெருசாக மியூசிக்காக நாங்கள் எந்த படமும் வேலை செய்யல. அப்புறம் ஒரு ஹீரோ ஆனதுக்கு அப்புறம் கருடன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு, மாமன் பண்ண வேண்டியது மிஸ் ஆச்சு. அப்புறம் மண்டாடியில தான் எல்ரெட் சார் மூலமா இது நடந்திருக்கு. ஸோ சேர்றோம். ஸோ டெஃபினட்டா சூரி சார் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தீமே வந்து அவர் வந்து ஃபர்ஸ்ட் இந்த படத்துல எது இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் கேட்கறது வந்து Music பத்தி தான் கேட்கிறாரு. எப்படி வந்திருக்கு, நான் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கேன் அப்படின்னு. எனக்கு ரொம்ப ப்ரெஷரா இருக்குது சூரி சார். அதனால நீங்க வரும்போதெல்லாம் பார்த்து Music பண்ண வேண்டியதா இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்க கூட ஒர்க் பண்றது. அப்புறம்.